செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள், மாதவிடாய் ஆரோக்கிய தினத்தையொட்டி சுகாதாரம் மற்றும் குடும்பநல மருத்துவர் டாக்டர் ஹேமாவதி எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். புவியியல் தகவல் அமைப்புகள் எனப்படும் GIS தொழில்நுட்பத்தில் எச்சரிக்கை, விழிப்புணர்வு, செயல் என்ற அடிப்படையில் செயல்படும் போர்ட்டல் மூலம் அனைத்து பேரிடர் தொடர்பான நேரடி எச்சரிக்கை தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். பேரழிவின் தாக்கம், தீவிரம், பாதிக்கப்படும் பகுதி, எச்சரிக்கை நடவடிக்கைகள், அவசரகால உதவி எண்கள் மற்றும் பேரிடர் காலத்தின் போது செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை போன்ற அனைத்து தகவல்களையும் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம் என தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மிசோரம் மாநிலம் ஐஸ்வால் அருகே கல்குவாரியில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். ஜார்ஜியாவின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு தூதர் திரு வக்டாங் ஜாவோ ஷிவ்லி மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திருமதி மீனாட்சி லேக்கி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். மாதவிடாய் ஆரோக்கிய தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மாதவிடாய் காலங்களின்போது மகளிர் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து சுகாதாரம் மற்றும் குடும்பநல மருத்துவர் டாக்டர் ஹேமாவதி எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
இன்று மாதவிடாய் சுகாதார நாள், menstrual hygiene day. Every year May 28 அன்னைக்கு நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு வரோம். இது வந்து 2013ல இருந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் மாதவிடாய் ஆரோக்கியத்திற்காக சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து இயற்கையாகவே எல்லா பெண்களுக்கும் நடக்கக்கூடியது. 21 நாள்ல இருந்து 35 நாட்கள் வரை இது எல்லா மாதங்களும் வரும். இந்த டைம்ல நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்கும். ஸோ அதற்கான அறிகுறியா பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், அங்கங்கே வலி ஏற்படும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா லோவர் அப்டமன் பெயின், கிராம்ப் சொல்லுவாங்க. வயிறு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு கால் இழுக்கும், இல்லை வீக் ஆயிடுவாங்க. அஜீரண சக்தி, அதாவது ப்ளோட்டட் சென்சேஷன்ஸ் இருக்கும். அப்புறம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். கோபப்படுறது, இரிட்டபிளாக இருக்கிறது, இல்லைன்னா லோவாக ஃபீல் பண்ணுவாங்க. பிரெஸ்ட்டும் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லை சிலருக்கு வலிக்கவும் செய்யும். இது எல்லாமே ஹார்மோன் சேஞ்சஸ்னால நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரைமரியாக ப்ராப்பர் ரெஸ்ட். நம்ம உடலையும் மனதையும் ஒழுங்காக பார்த்துக்கிறது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டியது. அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sleep. Especially during menstrual cycle ஒரு மினிமம் ஒரு 8 ஹவர்ஸ் ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டேக் பிளென்டி ஆஃப் வாட்டர். ஆவரேஜாக ஒரு 2 to 4 litres of water கண்டிப்பாக மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்போ எடுத்துக்கோங்க.
Light exercise and yoga and பார்த்தீங்கன்னா லைட் ஃபுட் கூட. ஹெவி மீல்ஸ் சாப்பிட்றத தவிர்த்துட்டு லைட் ஃபுட், அதாவது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டை வந்து நீங்கள் எவ்ரி ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிறது பெட்டர். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எமோஷ்னல் சப்போர்ட். உங்கள் ஃபேமிலியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மாதவிடாய் சுகாதார நாளோடைய நோக்கம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஃபெக்ஷன்ஸ், கிருமிகளை வந்து பரப்புவதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த நாள் கடைபிடித்து வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது சானிட்டரி பேட்ஸ். இப்போ அவேர்னஸ் கிரியேட் ஆக, அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆக நிறைய பேர் வந்து இப்போ சானிட்டரி பேட்ஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 to 4 ஹவர்ஸ்க்கு மேலே அந்த பேடை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதை டிஸ்கார்ட் பண்ணணும். ஒரு ப்ராப்பரான ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் ரேப்பரை வந்து ரோல் பண்ணி ஒரு ப்ராப்பரான ஒரு டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்ணணும். டாய்லெட்லயோ இல்லைன்னா வந்து ஜன்னல் பக்கத்தில் வைக்கிறதோ அது மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்ணுங்க, because it can cause infections to others also. அடுத்து பார்த்தீங்கன்னா டேம்போன்ஸ். அது வந்து ஒரு ஃபிங்கர் சைஸ்ல இருக்கிற ஒரு காட்டன் மெட்டீரியல். அது இப்போ வந்து அது ஒரு 4 to 6 hours மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணோம்னா ரொம்ப சிவியரான ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து மென்ஸ்ட்ரல் கப்ஸ். அது வந்து ஒரு சிலிக்கான் ஆல மேடான ஒரு கப். அது அதை வந்து நீங்கள் ஃபுல்லானதுக்கு அப்புறமா டிஸ்கார்ட் பண்ணிட்டு வாஷ் பண்ணி ஒரு 1 or 2 minutes boiling வாட்டர்ல வந்து நீங்கள் அதை பாயில் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜெனிட்டல் ஏரியாவை வந்து எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும். எவ்ரி டைம் நீங்கள் வாஷ்ரூம் பாத்ரூம் யூஸ் பண்ணும் போது சோப் போட்டு தான் வாஷ் பண்ணணுன்றது இல்லை, நார்மல் க்ளீன் வாட்டரை வச்சு நீங்கள் அந்த ஜெனிட்டல் ஏரியாவை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது சேஃப். அப்புறம் சென்டட் பேட்ஸ் இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி க்ரீம் யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும், because அது நல்லதுக்கு இல்லை அந்த ஏரியாவுக்கு. ஒர்க்கிங் விமன் எஸ்பெஷலி உங்களுடைய மென்ஸ்ட்ரல் சைக்கிளை ட்ராக் பண்ணுறது மிகவும் அவசியம். ஸ்கூல் பிள்ளைகளாகட்டும், காலேஜ் போகிற கேர்ள்ஸ் இல்லைன்னா ஒர்க்கிங் விமன், ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க, மீட்டிங் எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய பீரியட்ஸை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப essential. So that you should be prepared. உங்களுக்கு மனசளவுலையும் உங்களுக்கு தேவைகளை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
உதகமண்டலத்தில் நடைபெற்ற வேந்தர் மற்றும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் திரு என்.எஸ். சந்தோஷ்குமார். அவர் பேசுகையில்,
UGC chairman has shared his academic acumen as a teacher and a former vice chancellor, and stressed the responsibilities of vice chancellor as a good administrator. He insisted many things.
including to develop high quality research, to get top university ranking, to have a better knowledge system, to have a better monitoring system, to have advanced technology, etc. He has added so many other things also, and request the Vice Chancellor to realize about the sustainability, health, advancement, self-sufficiency, and security. He insisted that every institution should set its objectives. Every institution should adopt diversity, equity, and inclusion. And every institution should introduce skill-based education. He has insisted us to redesign the undergraduate program as a job-oriented and knowledge-based one. The industrial-based curriculum has to be introduced. And along with that, he has asked us to do so many other thought-provoking issues and asked us to achieve all in the days to come. This is the part of UGC chairman. In the first plenary session, Dr. Partha B. Chakravarti, former director of IIT Kharagpur, spoke on building research and the future of artificial intelligence. He said that no new knowledge is no knowledge at all. So that situation prevails everywhere. He has given a landscape of academic excellence in such a way that go for discovery of new knowledge, make it as a theory, go for application wherein develop innovations and so on. He further telling about the knowledge level, how to measure it through performance indicator, etc. He has stated about artificial intelligence in such a way that what extent socio-legal impacts are coming out in this area, such a way to identify so many aspects in this regard. He further asked us to how to make use of artificial intelligence and ensure such a way to identify the talent, test its authenticity, its market, investment part, its language, networking, acceleration, digitalization, and go for universalization.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.